நம்ம ஆன்மீகத்தில் போய் குடும்பத்தை காப்பாற்றணும்னு அந்த எண்ணம் இருக்குது.
ஆ சரி, ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டாம், குடும்பத்தை தான் காப்பாற்றணும்.
ஆன்மீகத்தில் போனால் தான் குடும்பத்தை காப்பாற்றணும்.
நீ ஆன்மீகத்தை காப்பாற்றுறா தானே நீ அதில் பயணம் பண்ண முடியும். நீ ஆன்மீகத்தை காப்பாற்றாமல் பயணம் பண்ணாமல் எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவ?
ஆன்மீக பயணத்தில் நாங்கள் அடியெடுத்தே வைக்கல.
நான் தான் அது போன பூசையிலேயே சொல்லிட்டேனே, எந்த இடத்துல இருக்கீங்க எல்லாரும்னு. என்ன சொன்னேன் சொல்லுங்க?
விசுவாசி.
போன பூசையிலே சொல்லிட்டேனே, எல்லாரும் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கேன். பப்ளிக்காக வெளிப்படுத்திருக்கேன்.
அனுதாபி.
ஆ அனுதாபத்தில் இருக்கிறீங்க, பக்தியில கூட இல்லை, அனுதாபம்.
அனுதாபி.
அப்புறம் எங்கக்கூடிய ஆன்மீகத்துக்கு வர, பக் பக்தியிலே இல்லைங்கிறப்ப எங்கக்கூடிய ஆன்மீகத்துக்கு வர சொல்லு. இல்லை நாங்கள் பக்தியில் இருக்கோம்னா எனக்கு ஒரு விளக்கம் சொல்லு, நான் அது சரியா தப்பான்னு பார்க்குறேன். யார் வேணாலும் சொல்லலாம், ஐயனார் தான் சொல்லணுங்கிறது கிடையாது. சொல்லு.
பொதுவாகவே யாருக்கும் நம்மளால தீங்கு நினைக்கக்கூடாதுன்னு தான் நம்மளோட எண்ணம்.
ஆ
நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போகணும்.
நீ மற்றவங்களுக்கு, நான் என்ன சொல்றேன்னா, மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்கிறது ரெண்டாவது வாரமாக பார்ப்போம்.
குடும்பத்துக்குள்ள நீங்கள் தான்
குடும்பத்துக்குள்ள முதல்ல நீ தீங்கு நினைக்காம இருக்கியா? மற்ற ஏற்ற வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். உன் குடும்பத்துக்குள்ள நீ தீங்கு எண்ணம், தீயான எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறியா சொல்லு எனக்கு பார்ப்போம்.
நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கும்போது அது எல்லாம் நம்மளே சிறந்தாக இருக்கும்.
அதெல்லாம் கிடையாது. நம்மளை சார்ந்து இருக்குன்னு யார் சொன்னா? உன்னை சார்ந்து இருக்குன்னு யார் சொன்னா? நீயா நினச்சிக்கிற வேண்டியதான். உன்னை சார்ந்து, உன்னை சார்ந்து யாரும் இல்லை, நீயும் யாரை சார்ந்தும் இல்லை. போதுமா? அப்போ உன்னை சார்ந்து இருக்குன்னு வச்சுக்கோயேன், நீ ஏதோ ஒரு காரணத்தில் டிக்கெட் வாங்கி போயிடுறேன்னு வச்சுக்கோ. ஐயோ நம்ம இவங்கள சார்ந்து இருந்தோமே, நம்ம எப்படின்னு சொல்லி எல்லாரும் பின்னாடியே டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறாங்களா? அப்படி வந்தால் உன்னை சார்ந்து இருக்காங்கன்னு அர்த்தம். இல்லை அவங்க போயிட்டாங்கன்னு நீ அப்படி போயிட்டால் நீ அவங்கள சார்ந்து இருக்கிறேன்னு அர்த்தம். யாராவது அப்படி இருக்கா சொல்லு. எப்பேற்பட்ட பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிள்ளையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட புருஷனாக இருந்தாலும் சரி, டிக்கெட் வாங்கி போயாச்சுன்னா போகிறது அவங்கவங்க தனியாக தான் போவாங்களே தவிர பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. அப்புறம் எப்படி நீ சார்ந்து இருக்கிற?
சொல்லு.
ஆழமாக போனால் தான் இந்த மாதிரி யோசிக்க வேண்டியது. இப்போ அந்த அளவுக்கு வந்து ஆறு ஆழ ஆழமாக போகிற போகிறது
அதைத்தான் சொல்கிறேன், நாங்கள் பக்தியில் இருக்கிறோம்னு சொல்லாதீங்க. எப்படி சொல்ல முடியும்? ஆழமாக போகலைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் நம்ம வந்து எப்படி சொல்கிறது? சாமி கும்பிடுறது எல்லாமே பக்தின்னு சொல்லிட முடியுமா? பக்திக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்குது, ஆலய வழிபாட்டுக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்குது. போய் அது என்ன முனியாண்டி கோயிலா போய் வெட்டி பொங்கி வச்சு எல்லாம் அந்த சாமிக்கா குளிச்சு வச்சுட்டு வந்தேன்,
நானும் டாக்டர்
அப்புறம் பக்தி எங்கே இருக்கு? சாமிக்கு வாங்கி வச்ச சாராய பாட்டில் கூட காத்திருந்து குடிச்சிட்டு வரீங்களடா. அது சாமிக்கு தான் விட்டுத்துறோடா, நேரம் விட்டு வரீங்க.
நம்ம போயிட்டு அவங்கள்ட்ட இருந்து கூட்டிட்டு போயிடும்.
நான் எனக்கு அப்ப அதெல்லாம் பேசக்கூடாது. சாமிக்கு தானே வச்ச, சாமிக்கு தானே கிடா வெட்டின, பெரிய இனத்தை வேட்டியை கூட விரித்து பூரா குமிச்சு அதில் ஊற்றி குழப்பி வச்சுட்டு நீ சுற்றி கும்பிட்டுட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு வந்துட்டு, ஓ பரவாயில்ல முனியாண்டி மேலே பக்தியாக இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிக்கலாம். கும்பிட்டு வீட்டில் இருக்கிற வாழைப்பழத்தை கூட விடாமல் உரிச்சு சாப்பிட்டு தொடச்சிட்டு வரவங்க நீங்கள் சாமி மேலே நாங்கள் பக்தியாக இருக்கோம் சாமின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கிறது?
பக்தினா எப்படியா இருக்கும்?
நீங்கள் தான் சொல்லணும் பக்தியாக இருக்கிறோம், நாங்கள் பக்தியாக இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் தான் எப்படின்னு சொல்லணும்.
எப்படி நாங்கள் நாங்கள் செஞ்சதெல்லாம் இந்த மாதிரி இருந்தால்
நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டீங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதை புரிஞ்சுக்கிற முடியும். நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா? நீங்கள் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் இருக்கீங்க? சொல்லுங்கள்.
பக்திக்கு எப்படி விட தெரியும் உங்களுக்கு? இவ்வளோ நாள் நாங்கள் இருக்கிறத சும்மா எப்படி சொல்றது, ஏதோ பிறந்திருக்கோம் அப்படி சொல்ல முடியாது. அப்படிதான் நினைக்கிறேன்.
இல்லைங்க, அதாவது மண்புழு கூட ஒரு அசைவு உண்டு. மண்புழு கூட, நம்ம மனிதனுக்கு அந்த அசைவு கூட கிடையாது. சொல்லிக்கிறலாம் ஒருத்தர் பொறுத்தர் நான் ரோசக்காரன் என்ன எப்படியே சொல்லுவாங்களே, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிறலாம். மானம் இதெல்லாம் இருக்குது எனக்கு, மரியாதை வீட்டில் நான் மிதிக்க மாட்டேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறலாம். ஆனால் அதெல்லாம் இருக்க அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
புரிஞ்சதா? சுயநலமா எல்லை கடந்து இருக்கு. எப்படி சுயநலம் எல்லை கடந்து இருக்கு, தகுதிக்கு மீறி கூட இருக்குது. அபகரிப்பா அது அதை விட இருக்குது. எண்ணங்கள் அவதூறான எண்ணங்களா போட்டி போட்டு இருக்குது. இதையெல்லாம் ஒருங்கிணைச்சு செயல்பாடு படுத்துறதுல இன்னும் அதிதீவிரமாக இருக்கிறோம். இதில் எந்த இடத்துல நம்ம வந்து பக்தியோட சீர்திருத்தத்தோட நம்ம வந்து பயணம் பண்ணிட போகிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு எப்படி உணர முடியும்?